நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். நாட்டுப்பற்றாளன் தமிழ் மாத இதழ் ஐபேக் அன்பு அபு மற்றும் பரிதாபானு பிரதாப் ஒருங்கிணைக்கும் கற்பகம் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் சிறப்பு மருத்துவ முகாம் பொது மருத்துவம் கண் சிகிச்சை முகாம் ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை 10 மணி முதல் 1 மணி வரை கோவை குறிச்சி காந்திஜி ரோடு குறிச்சி மைதானத்தில் நடந்த மாபெரும் சிறப்பு மருத்துவ முகாமை தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் நாட்டுப்பற்றாளன் தமிழ் மாத இதழ் ஆசிரியர் டி செல்வம் அவர்கள் முகாமை துவக்கி வைத்தார். பரிதாபானு பிரதாப் குத்துவிளக்கேற்றி வைக்க 85வது வார்டு பொறுப்பாளர் KN Vasanth தலைமையேற்று நடத்தி வைத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக 85வது வார்டு செயலாளர் சக்தி தேவி மற்றும் KG Jayakanth கலந்து கொண்டனர். மேலும் இந்த முகாமில் 250க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தமிழகத்தில் JN1, XBB, BA2 உள்ளிட்ட உருமாற்றம் அடைந்த கொரோனா தொற்று பரவி வருகிறது. இதனால் தினசரி சராசரியாக 20 பேர் பாதிக்கப்பட்டு வந்தனர். தற்போது தினசரி பாதிப்பு 40ஆக அதிகரித்துள்ளது. இதனால் பொது இடங்களில் மக்கள் கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டும் என பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. அயோத்தி ராமர் கோவிலுக்கு செல்ல விரும்புகின்ற பக்தர்களிடமிருந்து கோரிக்கை வந்தால் முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று அதற்கான உதவிகளை செய்ய அறநிலையத்துறை தயாராக உள்ளது என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். நாளை முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு டோக்கன் வீடு வீடாக விநியோகம். பொங்கல் சிறப்பு தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்புடன் ரூபாய் 1000 ரொக்கம் மற்றும் வேட்டி சேலை வழங்கப்பட உள்ளது. டோக்கனில் இடம்பெற்றுள்ள தேதியில் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொதுமக்கள் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிப்பு. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே அனுப்பப்பட்டி கரும்பாறை முத்தையா கோவில் திருவிழா நேற்று நடந்தது. இவ்விழாவில் பாரம்பரிய முறைப்படி ஆண்கள் மட்டுமே பங்கேற்றனர். பல்வேறு நேர்த்திக்கடன்களுக்காக பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தும் கருப்பு நிற ஆடுகள் கோயிலில் வளர்க்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் மார்கழியில் திருவிழா மற்றும் கறிவிருந்து நடக்கும். நேற்று 100 ஆடுகள் பலியிடப்பட்டு 250 மூட்டை அரிசி சாதம் தயாரானது. ஜாதி மத வேறுபாடின்றி சமூக நல்லிணக்கத்திற்காக கொண்டாடப்படும் இந்த விழாவில் பல்வேறு பகுதிகளை சேர்ந்த ஏராளமான ஆண்கள் கலந்து கொண்டு விருந்து உண்டனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.